துரியோதனன் ஒளிந்திருக்கிறான் என்று தெரிந்து செய்தியை பீமனிடத்துல போய் சொன்னாங்க. பீமன் நேரா இவன் ஒளிஞ்சிருக்கிற மடுவுக்கு வந்தான். கதை எடுத்துக்கொண்டு ஒளிந்திருக்கிற மடுவுக்கு வந்தான். இந்த தராதலத்தில் அனைத்து புவனங்களையும் ஆளலாம் என்று கனவு கண்டு கொண்டிருந்த நீ உன் வீரத்திற்கு இழுக்கு தேடும் விதமாக மடுவில் மறைந்து கிடக்கிறாயே, நீ ஒரு வீரனா? வெளியே எழுந்து வந்து என்னோடு போர் செய்யவில்லை என்றால் இந்த தடாகத்தின் தண்ணீர் எல்லாம் எரிதழல் பற்றும் என்றான் பீமன். இந்த தண்ணில நெருப்பா மாறி எரியும் என் கதையால் அடிச்சார்னா. உள்ள இருக்கிறவன் சொன்னா, 5 பேர் கரையில் நிற்கிறீர்கள் பாண்டவர்கள் என்று, உங்களுக்கு அனுசரணையா இருக்கக்கூடிய பகவான் நிற்கிறார். நான் ஒருத்தன் தன்னந்தனியனாக இந்த மடுவுக்குள்ள இருக்கிறேன், உடம்பெல்லாம் ரணமாக இருக்கிறது என்பதனால் கொஞ்சம் அவகாசம் வேணும்னு இந்த மடுவுக்குள்ள இருக்கிறேனே தவிர போருக்கு பயந்தல்ல. அதுக்கு பீமன் சொன்னா, நீ ஏன் அவகாசம் கேட்கிறாய்? ஒரு பொண்ணை சபையில நிறுத்தி வச்சு ஆடையை பிடிச்சி இழுக்கும் போது நீ என்ன அவகாசமா கொடுத்த? செல்வத்தை எல்லாம் நாங்க தொலைச்சு ஒண்ணும் இல்லாம ஆகும் போது வனத்துக்கு போறதுக்கு எங்களுக்கு என்ன அவகாசமா கொடுத்த? யார் யாரிடத்தில் அவகாசம் கேட்பது? வெளியே வருகிறாயா இல்லை இந்த தடாகம் முழுவதும் எரிதழல் பற்றும்படியாக செய்யவா என்றான். உள்ள படுத்திருந்தவன் உடம்பெல்லாம் ரணமயமா இருக்கு, வேற வழி இல்லாம எழும்பி வெளியே வர போனவன் சொன்னான், இங்க பார், 5 பேர் கரையில் நின்று கொண்டு என் ஒருவனோடு போர் செய்வது என்று முடிவு செய்தால் அது அதர்மம் என்றான் துரியோதன். பக்கத்தில் இருந்த பகவான் சொன்னார், யார்தான் தர்மம் அதர்மம் என்று பேசுவது என்கிற நிலை இல்லையா? 5 பேர் உன்னோடு போர் செய்தால் அதர்மம் என்றா பேசுகிறாய்? 13வது நாள் யுத்த காலத்துல ஒரு இளவயது பாலகனை உள்ள அடைச்சி வச்சுக்கிட்டு ஒரு துரோணரும் ஒரு சகுனியும் ஒரு துச்சாதனனும் ஒரு கர்ணனும் ஒரு துரியோதனனும் எல்லாருமா சூழ இருந்து ஒரு ஆட்டை அடிச்சு கொன்ன மாதிரி கொல்லும் போது தர்மம் இல்லையா? பீமன் சொன்னா, பூமியில அவன் தர்மம் எப்ப பேசுவான் தெரியுமா? தனக்கு மத்தவங்களால பாதிப்பு வரும்போது மட்டுமே தர்மம் பேசுவான். மற்ற நேரம் தர்மத்தை ஒட்டுமொத்தமா மறந்துப்பான். தனக்கென்று ஒரு பாதிப்பு வருகிற போது அதர்மி கூட தர்மம் பேச ஆரம்பிக்கிறான் நான் பீமன். இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்றான் துரியோதனன். தர்மர் சொன்னார், துரியோதனா, இந்த நிலையில் உன்னை பார்ப்பதற்கு மனம் சஞ்சலப்படுகிறது. மடுவுக்குள் ஒளிந்திருக்கிற நீ வெளியே வந்து சண்டையிடு. எங்கள் 5 பேரில் யார் ஒருவரோடு நீ சண்டையிட்டு வெற்றி கண்டாலும் இந்த சாம்ராஜ்யத்தை உனக்களித்து விடுவேன் என்றான் தர்மன். இவ்வளவு நடந்து முடிஞ்சு கடைசி சண்டை முடியறதுக்கு முன்னால பகவானை கேட்காமலேயே தர்மர் ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். எங்க 5 பேர்ல யாரோட உனக்கு சண்டை போட விருப்பமோ அவரோட சண்டை போட்டு நீ ஜெயிச்சா இந்த சாம்ராஜ்யம் உனக்கு. இதை கேட்ட பகவான் சொன்னார், தேரை கொண்டாந்து இழுத்து கொண்டாந்து நடுத்தருவுல விட்ட கதையா எல்லாம் முடிஞ்சு நிலையம் சேர வேண்டிய நேரத்துல நின்னு தவிக்கிற தேர் மாதிரி, இது என்ன பயங்கரமான வார்த்தையை நீ பேசிவிட்டாய், என்னிடத்தில் ஒரு கருத்தாவது கேட்டாயா?
ஒரு ஆளோடு சண்டை போட்டு வெற்றி அடைந்தால் அவன் சாம்ராஜ்யத்தை ஆளலாம் என்று சொல்லுகிறாயே, யார் தனியாக துரியோதனோடு சண்டை போட்டாலும் சாம்ராஜ்யம் கொடுப்பேன் என்கிறாயே, இது சரியா என்று கேட்டார். தர்மன் சொன்னான், ஏதோ நான் சொல்லிவிட்டேன், இனிமேல் சொன்னதை மாற்றிச் சொல்வதற்கு வழி இல்லை. அவனும் சாமானியன் அல்லன். லட்சக்கணக்கான யானைகளும் குதிரைகளும் தேர்களுக்கும் காலாட்படைக்கும் சொந்தமாக இருந்தவன். அவன் நிலையை பார்க்கும் போது எனக்கு மனம் வருந்துகிறது என்றான். கிருஷ்ணா, என்னால் தாங்க முடியவில்லை. தாயாதிகள் இந்த நிலைமைக்கு ஆளாவார்கள் என்று நினைக்கும் போது இந்த போருக்கு நான் தானே காரணம் என்று வருந்துகிறேன் என்றான். இத்தனை பேர் மாண்டு போனார்களே, இதற்கெல்லாம் காரணம் நான் தானே. அன்றே நான் வனவாசம் போயிருக்கலாமே, இப்படி உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது என்று சொன்னான். துரியோதனன் சொன்னான், இந்த தேவையில்லாத வருத்தம் எல்லாம் வேண்டியதில்லை. அந்த நேரத்துல கூட பாருங்கள் அவன் எப்படி வணங்கா முடியா இருந்தான். அவன் சொன்னான், சண்டை தானே போடணும், பீமனை வர சொல்ல, அவனோட சண்டை போட்டு வந்தான். உடனே பகவான் பீமா கதையை எடுத்துக்கொண்டு துரியோதனோடு சண்டையிடு. துரியோதனன் சொன்னான், சண்டை இங்கில்லை, சமந்த பஞ்சக மடுக்கரைக்கு சென்று சண்டையிடலாம். சமந்த பஞ்சக மடுக்கரையில் யார் உயிர் துறந்தாலும் இறையடி சேரலாம். அல்ல சமந்த பஞ்சக மடுக்கரையில போய் போர் செய்யலாம்னா. உடனே பீமன் பார்த்தான், கதையை கையில் எடுத்தான், அவன் தேர்ல ஏறினா சமந்த பஞ்சகத்துக்கு போயிட்டான். பகவான் கிருஷ்ணர் சாரத்தியம் பண்ண அர்ஜுனன் போயிட்டான், நகுல சகாதேவர்கள் போயிட்டாங்க. உடனிருந்தவர்கள் எல்லாம் தேரை எடுத்துக்கொண்டு சமந்த பஞ்சகத்துக்கு போனா இங்க எல்லாரும் எழுந்து சகுனி மாண்டாச்சு, துச்சாதன மாண்டாச்சு, எல்லாரையும் கர்ணன் மாண்டு போயாச்சு. ஒரு உதவியும் இல்லாமல் தன்னந்தனியனாக தேர் இழந்து, யானை இழந்து, அம்பி இழந்து, வாசி இழந்து, தும்பி இழந்து, ரதம் இழந்து கிடக்கிற இந்த துரியோதனம் பார்த்த ஒரு தேர் கூட இல்லையே, எதுல போகுது, உடம்பெல்லாம் ரணமயமாயிருக்கிறது. அங்கு இருந்த கதையை கையில் பற்றி கொண்டு வேற வழி இல்லாம இருந்த மடுவுல இருந்து சமந்த பஞ்சகத்தை நோக்கி நடக்க முடியாம போறான். இந்த காட்சியை பார்த்துட்டு நகுல சகாதேவன், பீமன், அர்ஜுனன் எல்லாரும் போயாச்சு. நடக்க முடியாமல் இந்த கதையை தூக்கிட்டு துரியோதனன் கால் எடுத்து வைக்கிறத பார்த்து தர்மபுத்திரர் சொன்னார், துரியோதனா, உனக்கு ஆட்சேபனை இல்லைன்னா 1000 தேர் 10,000 தேருக்கு சொந்தக்காரனா இருந்த உனக்கு இன்னைக்கு ஏறி வரக்கூட ஒரு தேர் இல்லை, உனக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் ஒன்றும் குறைந்து போகாது, என் தேரில் ஏறிக்கொள் என்றார். என் தேர்ல ஏறிக்க சமந்த பஞ்சகத்துக்கு போலாம்னு தர்மன் சொல்றான். இதுக்கு துரியோதனன் சொன்ன, உடம்பெல்லாம் ரணமயமாகி சமந்த பஞ்சகத்துக்கு நடந்து போற வழியில கையில பிடிச்ச கதையோட இந்த துரியோதனன் மாண்டான், காகமும் கழுகும் அவன் உடம்பையும் கண்ணையும் கொத்தி தின்கிறது என்று ஒரு சரித்திரம் இந்த உலகத்துல வந்தாலும் வருமே தவிர, கடைசி நேரத்தில் துரியோதனன் தர்மன் தேரில் ஏறி போனான் என்று ஒரு வரலாறு இந்த உலகத்துல உண்டாகாது என்றான்.
உன் தேரில் நான் என்ன வருவது என்றான். அப்பவும் அவனுக்கு அவ்வளவு ஒரு வணங்காமுடித்தனம் இருந்தது. வேற வழி இல்லாம தர்மன் தேர்ல ஏற போனவன் சொன்னா, என்னால் இத்தனையும் நிகழ்ந்து போயிற்று என்று நான் வருந்துகிறேன்னா. அப்ப துரியோதனனும் தர்மனும் தனியா பேசிக்கிடக்கூடிய இடம். அப்ப துரியோதனன் சொன்னா, நீ வருத்தப்படுறதுல ஒன்னும் தவறு கிடையாது. நீ என்ன நினைத்து வருத்தப்படுகிறாய்? நாளைக்கு என்னையும் இன்று கொன்று விட்டால் நாளை சாம்ராஜ்யம் உன்னுடையதாகும். அப்ப அரியாசனத்துல உட்கார்ந்து நீ அரசாட்சி பண்ணணும். நீ இந்த குருநாட்டுக்கு நினைச்ச மாதிரி ராஜாவாயிடுவ. ஆனா உண்மை வருத்தப்படுறேன்னு வருத்தம் தான். நீ காலம் முழுசும் வருத்தப்பட வேண்டியவன் தான். பூமியில வருத்தம்னா என்ன, சந்தோஷம்னா என்னன்னு இப்ப நான் சொல்றேங்க. எனக்கு வேண்டப்பட்டவங்க என் பந்து மித்திரர்கள், என் உறவினர்கள், என் சகோதரர்கள், என் குடும்பத்தை சார்ந்தவங்க, என் குழந்தைகள், என் தம்பிமாருடைய குழந்தைகள் எல்லாரும் சாம்ராஜ்யம் வேணுங்கிற சண்டையில குருஷேத்திர காலத்துல உயிர் விட்டு வீர சொர்க்கம் போயிட்டாங்க. இன்று நான் இந்த போர்க்களத்தில் போரிட்டு வீர சொர்க்கம் அடைந்தால் எனக்கு வேண்டப்பட்ட உற்றவர்களும் மாதுளர்களும் பாட்டன்மாரும் என் குழந்தைகளும் என் சோதரர்களும் இருக்கக்கூடிய வீர சொர்க்கத்துல போய் அவங்களோட நான் இருப்பேன் பார், அதான் சந்தோஷம். நீ வருத்தப்படுகிறேன் என்று சொல்லுகிறாயே, நீ வருந்த வண்டிதான். சாம்ராஜ்யம் இருந்தென்ன, அதில் ஒரு அரியாசனம் போட்டு அமர்ந்தால் என்ன, ஆயிரக்கணக்கான பேரை பணியாட்களாக நீ நியமித்தால் என்ன, தர்மன் அரசாட்சி பண்ணுகிறான் என்று ஊரே உன்னை புகழ்ந்தால் என்ன, எந்த உற்றவர்கள் உனக்காக போர்க்களத்தில் போரிட்டு மடிந்து உயிர் விட்டார்களோ அவர்களெல்லாம் மாண்டு போன பிறகு, அவர்களை எல்லாம் இழந்த பிறகு, உற்றாரும் சுற்றத்தவரும் இல்லாத ஒரு உலகத்தில் அரியாசனத்தில் மேல் ஒருவன் உட்கார்ந்திருப்பது என்று சொன்னால் அதைவிட துன்பம் உலகத்தில் ஒன்றும் இல்லை என்றார். நீ அனுபவிக்க போறது துன்பம், நான் அனுபவிக்க போறது ஆனந்தம். யார் தேரில் யார் ஏறி வருவது, சென்று வா என்றான் துரியோதனன். தர்மன் வேற வழி இல்லாமல் அவன் தேரில் ஏறிக்கொண்டு போகிறான். கதையை கையில புடிச்சுக்கிட்டு அந்த முடியாத நேரத்திலையும் அந்த துரியோதனன் மனதில் இருந்த வைராக்கியம், அந்த முடியாத நேரத்திலையும் கதையை இழுத்துக்கிட்டு சமந்த பஞ்சக மடுவுக்கு போனான். சமந்த பஞ்சக மடுக்கரையில போன உடனே பீமனோடு சண்டையிட போகிறான் துரியோதனன். ஒருவரோடு சண்டையிட்டு ஜெயித்தால் சாம்ராஜ்யம் கிடைக்கும்னு தருமன் சொன்னானே என்று எந்த இக்கட்டான சூழ்நிலையா இருந்தா என்ன, நமக்கு சரிக்கு சமமான வீரனோடு தானே போரிட வேண்டும் என்று சொல்லி பீமனை அழையுங்கள் என்றான். பீமனும் துரியோதனனும் சமமான கதா பயிற்சி உடையவர்கள். உடனே கதையை கையில எடுத்துக்கிட்டு பீமன் வந்தான். பீமனும் துரியோதனனும் கதையினால் அடித்து ஒருவருக்கொருவராக சண்டை போடக்கூடிய நேரம் வரும்போது தீர்த்த யாத்திரை போன விதுரரும் பலராமரும் சமந்த பஞ்சக மடுக்கரைக்கு வந்துட்டாங்க.
இந்த பலராமர் தான் இந்த துரியோதனனுக்கும் இந்த பீமனுக்கும் கதை சொல்லி கொடுத்தவர். இந்த கதாயுத்தத்தை பார்க்கறதுக்கு பலராமரே வந்துட்டார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய மூத்த சகோதரர். பகவான் எப்படி பாண்டவர்கள் மேல அளவு கடந்த பிரியம் வச்சிருக்காரோ அந்த அளவுக்கு அளவு கடந்த பிரியம் பலராமருக்கு துரியோதனாதியர்கள் மேல அளவு கடந்த பிரியம். ஏற்கனவே பலராமருக்கு கிருஷ்ணர் மேல கோபம். பலராமர் தீர்த்த யாத்திரை போகும்போதே என்ன சொல்லிட்டு போறார்? ரெண்டு பேர் துவாரகைக்கு உன் உதவி கேட்டு ஒரே நேரத்துல தானே வந்தாங்க. அப்ப முதல்ல வந்தவன் துரியோதனன் தானே. நீ நியாயமா பண்ணணும்னா என்ன பண்ணணும்? அவனுக்கு என்ன வேணும்னு கேட்டு கொடுத்த தானே நீ அர்ஜுனனை கேட்டிருக்கணும். ஆனா நீ புதுசா ஒரு சட்டம் போட்டுக்கிட்டியே, துரியோதன முதல்ல வந்தான், ஆனா நான் முதல்ல பார்த்தது அர்ஜுனனை தான், அதனால அவனுக்கு தான் உபகாரம் பண்ணுவேன்னு அநியாயமா நீ ஒரு முடிவு பண்ண பார், அது சரியில்லை, அது எனக்கு அவ்வளவு பொருத்தமா தெரியல, அதனால நான் தீர்த்த யாத்திரை போறேன்னு போனார். இப்ப தீர்த்த யாத்திரை போனவர் இப்பதான் திரும்பி வந்திருக்கார். விதுரரும் பலராமரும் சமந்த பஞ்சக மடு கரையில் இருக்கிறாங்க. பாண்டவர்கள் 4 பேர் பகவான் கிருஷ்ணரோட. இங்க பீமனும் துரியோதனனும் கதை எடுத்து அடித்து சண்டை போட போகிறார்கள். மொத அடி துரியோதனன் பீமன் மேல அடிச்சான். பீமனுடைய இடுப்புல அடிக்கிறான் துரியோதனன். இவ்வளவு ரணமயமா இருக்கிற உடம்பு கதை எடுத்து பீமனுடைய இடுப்புல அடிச்சான். அடிக்கிறத பார்த்த உடனே கரையில இருக்கிற அர்ஜுனன் சொல்றான், கிருஷ்ணா, கதையை எடுத்து பீமனுடைய இடுப்புல அடிக்கிறான் துரியோதனன், அவன் எலும்பே நொறுங்குற மாதிரி சத்தம் கேட்குது. ஆயிரம் யானை பலமுடையவனாச்சே பீமன், அவனே சோர்ந்து போறானே, ஆச்சரியமா இருக்கிறது. அப்பொழுது பகவான் சொன்னார், அர்ஜுனா உனக்கு ஒண்ணு தெரியுமா? ரெண்டு பேரும் சமமான வீரர்கள் தான், ரெண்டு பேரும் பலராமர்கிட்ட தான் கதா பயிற்சி பெற்றார்கள், இடையில்லாத சமமான வீரர்கள் தான். பீமனுக்கு ஆற்றல் இருக்கு, ஆனால் துரியோதனன் அளவுக்கு பயிற்சி இல்லை. ஆற்றல் இருக்கும், இன்னேட் டேலண்ட்ஸ் இருக்கும் சில பேருக்கு, முயற்சி பண்ண மாட்டான், சோம்பேறியா இருப்பான், பயிற்சி பண்ண மாட்டான். பகவான் சொல்றாரு, அவனுக்கு ஆற்றல் இருக்கு ஆனா பயிற்சி இல்லை. அதனால துரியோதனனுக்கு இடைவிடாத கதா பயிற்சி இருக்கு. அர்ஜுனா உனக்கு தெரியாதா, என்னைக்காவது ஒரு நாள் இந்த பீமன் தன் கையில மாட்டினானா அவனை கதையால துவம்சம் பண்றதுன்னு திட்டம் போட்டு, இதுதான் துரியோதனுடைய சிந்தனை இரவும் பகலும், கையில பீமன் கிடைச்சானா அவனை விடப்படாதுன்னு சொல்லி அந்த துரியோதனன் கதா பயிற்சியை பலராமர்கிட்ட படிச்சு முடிச்ச பிறகு பலராமருடைய ஆலோசனைப்படி அந்த துரியோதனன் என்ன செஞ்சான் தெரியுமா? தன்னோட அரமனையில பீமன் மாதிரியே உடம்பு உடைய, உயரமும் அகலமும் கனமும் உடைய பீமன் மாதிரியான ஒரு பொம்மையை, இரும்பு பொம்மையை செஞ்சு துரியோதனன் தான் அரமனையில வச்சிருக்கான். அவனுக்கு எப்பப்ப பீமன் ஞாபகம் வருமோ அப்பெல்லாம் கதை எடுத்துக்கிட்டு போய் அந்த இரும்பு பொம்மைக்கு மேலேயே அடிப்பான்.
அந்த இரும்பு பொம்மைக்கு மேலே போட்டு அடிப்பான். அப்ப பகவான் சொல்றார், இவ்வளவு காலம் பயிற்சி பண்ணிருக்கான், இரும்பு பதுமையை வச்சு அடிச்சு அடிச்சு பயிற்சி பண்ணிருக்கான், இன்னைக்கு உண்மையான பீமன் கிடைச்சா விட்டுருவானா? அவனுக்கு ஆற்றலும் இருக்கு, அதுக்கு மேல பயிற்சியும் இருக்கு, பீமன் என்ன ஆவானோ தெரியாது அப்படின்னு சொல்லும் போது துரியோதனன் கதையை எடுத்து அடுத்த அடி அடிக்கிறான். பீமன் சோர்வடைய போறான். பீமனுடைய ஆற்றல் எங்க போச்சுன்னு தெரியல. பீமனும் துரியோதனனை அடிக்கிறான். மொல்ல அந்த இடுப்பு பகுதியில விழா பகுதியில அடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா மேல கொண்டு வரணும். அப்ப பீமன் அடிக்கிறான். அடிக்க அடிக்க துரியோதனனுக்கு உற்சாகம், துரியோதனன் அடிக்க அடிக்க பீமனுக்கு சோர்வு. கரையிலிருந்து பாக்குற அர்ஜுனன் சொல்றான், போதாதுக்கு இந்த மாதிரி ஜெயிச்சா ராஜ்யத்தை கொடுத்து விடுவேன்னு வேற தர்மர் சொல்லிட்டாரு, சோர்ந்துகிட்டு இருக்கிறானே பீமன், என்ன செய்வது என்று தெரியவில்லையே கிருஷ்ணா, ஒருவேளை துரியோதனன் கையில பீமன் தோத்து போயிட்டான்னா எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துருமே, என்ன செய்வது என்கிறான் அர்ஜுனன். பகவான் சொல்லுகிறார், இங்க இருந்து பகவான் பார்க்கிறார் பீமனை, அவன் சோர்ந்து போய்கிட்டு இருக்கிறான். கதை மீண்டும் மீண்டும் கதா பிரயோகம் பண்ணிட்டு இருக்கும் போது பக்கத்துல இருக்கிற அர்ஜுனன் கேட்டான், இந்த மாதிரி நிலைமை போனா பீமன் கூட மாண்டு போய் விடுவான் போலவே, என்ன செய்வது என்று தெரியவில்லை என்றான். உடனே பகவான் சொல்லுகிறார், அர்ஜுனா கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒருவருக்கு ஒருவராக துரியோதனனும் பீமனும் கதையை எடுத்து இப்படியே சண்டை செய்து கொண்டிருந்தால் இந்த சண்டை நீண்டு கொண்டேதான் இருக்கும். அந்த பீமனானவன் துரியோதனனை அடிச்சு வீழ்த்தி சண்டையை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணுமானா ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, அதிமுக்கியமான விஷயம் இருக்கு அப்படின்னு சத்தமா சொன்ன உடனே கதையால் அடிச்சுக்கிட்டு இருந்த பீமன் காதை இங்க கொடுத்துட்டான். ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு அப்படின்னா இங்க காதை கொடுத்துட்டா பகவான் சொல்றார், ஒருவரோட ஒருவர் கதையை வச்சு சண்டை போடும் போது நீ அடிச்சு வீழ்த்த வேண்டிய துரியோதனனுடைய உயிர் தலமானது அவன் தொடையில தான் இருக்கு. ஆகவே அவன் தொடையில அடிச்சு அவனை வீழ்த்தினாத்தான் அவன் சாவான் என்று அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போது கரையிலிருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற நான், பீமா பீமா உயிர்த்தலம் துரியோதனனுக்கு அவன் தொடையில் தான் இருக்கிறது என்று சொன்னால் அது அதர்மம் அல்லவா, அதனால் தான் சொல்லாமல் இருக்கிறேன் என்றான். அவன் தெளிவா கேட்டான், பீமா பீமா துரியோதனனின் உயிர்த்தலம் அவன் தொடையில் தான் இருக்கிறது என்று சத்தமா சொல்லிவிட்டு, என்று நான் சொன்னால் அது அதர்மமாயிடுமே, அதனால் தான் அர்ஜுனா நான் சொல்லாமல் இருக்கிறேன். நீதான் முக்கியமான செய்தி, அதிமுக்கியமான செய்தின்னு சொல்லும் போதே அவன் காதை கொடுத்துட்டானே, அவன் உயிர்த்தலம் தொடையில தான் இருக்கு அடின்னு சொல்லி கொடுக்குறான் கரையில இருந்து. ஒருவேளை பீமன் இதை சரியா புரிஞ்சுக்கிட்டானோ புரியலையோன்னு அர்ஜுனனுக்கு சந்தேகம். அவன் என்ன பண்ணா, இப்படி கையை தட்டினா உடனே பீமன் கரையில பார்த்தா, பார்த்த உடனே அர்ஜுனன் தான் தொடையில அடிச்சு காட்டிட்டான்.
அப்ப அது கன்ஃபார்ம் ஆயிடுது, துரியோதனுடைய தொடையில் அடித்தால் அவனை வீழ்த்தலாம். இவன் கதை எடுத்து இடுப்புல அடிச்சா, மாறி மாறி இடுப்புல அடிக்கும் போது கதா யுத்தத்துல மிகப்பெரிய பயிற்சி உடையவனான துரியோதனன் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 10 அடி மேலே குதித்தான். 10 அடி மேலே எவ்வி அந்தரத்துல குதிச்சான். இதுதான் சரியான தருணம் என்று பீமன் கதை எடுத்தான். நேரா துரியோதனுடைய தொடையில் அடித்தான். அங்கேதான் அவனுடைய உயிர்த்தலம் இருந்ததனால் அப்படியே கால் அறுபட்டு சமந்த பஞ்சகத்தில் அப்படியே உள்ள விழுந்துட்டு அந்த மடுவுல, சமந்த பஞ்சகம் என்பது ஒரு மடு, கால் அறுபட்டு ரத்த வெள்ளத்துல அப்படியே மடுவுல உள்ள விழுந்து கிடக்கிறான். அவன் உள்ளே விழுந்து கிடந்த உடனே அவன் தொடையில் அடித்தவனை வீழ்த்தாயிற்று, அவன் கால் முறிந்து போயிற்று, இனிமேல் அவன் உயிர் போய்விடும் என்று தெரிந்த பீமன் போய் என்ன செய்தான் பாருங்கள். நேரா போய் அந்த துரியோதனுடைய தலையில போய் மிதிக்கிறான். திரும்பவும் இந்த தலையில காலால மிதிச்சான். பக்கத்துல இருந்த கிருஷ்ணர் சொன்னார், இப்படி எல்லாம் செஞ்சு 18வது நாள் யுத்தத்தை நீ முடிச்சாலும் சாம்ராஜ்யம் வேண்டாம்னு வனத்துக்கு போயிருவேன். என் கண்ணு முன்னால இது மாதிரியான அநீதியான செயல்களை தயவு செய்து செய்யாதே என்றார். பீமானி ஒரு விலங்கை போல் நடந்து கொள்ளுகிறாயே என்கிறார். இவன் ஆத்திரந்தீர போய் துரியோதனுடைய தலையில போய் மிதிச்சா இந்த காட்சியை கரையில உட்கார்ந்து இருந்த பலராமர் பார்த்தார். ஏண்டா உனக்கு கதா பயிற்சி சொல்லி கொடுத்ததுக்காக நான் வெக்கப்படுறேன்டா, ஒரு வீரன் இடுப்புக்கு கீழே கதையால் அடிக்கப்படாதுன்னு சட்டம் இருக்கு, என்கிட்ட படிச்சவனி கால் அடிச்சவன் தொடையில் அடித்தவன் கால் அருந்து வீழும்படியாக அதர்ம யுத்தம் பண்ணிருக்க, உன்னை சும்மா விடுற மாதிரி இல்லை, என்ன செய்வன் பார் அப்படின்னு பலராமர் பார்த்தார். ஏற்கனவே அவருக்கு துரியோதன மேல பிரியம், பீமனை கண்டா பிடிக்காது. கலப்பை எடுத்தார், உன் தலையை தள்ளாம விட மாட்டேன்ட்டார். கலப்பை தூக்கிட்டு பலராமன் தலையை பலராமர் பீமன் தலையை தள்ளுவேன்னு ஓடுறார். பகவான் கிருஷ்ணர் பின்னாலே ஓடி வந்தார். அண்ணா அண்ணா, நீங்கள் ஆத்திரப்பட்டால் அவனி தாங்குமா, காப்பாற்றுங்கள் பின்னால ஓடார். இது என்ன அதர்மம், இப்படி செய்யலாமா? காலில் அடித்து ஒருவனை வீழ்த்துவதா? இது என்ன கோர யுத்தம், இது தர்ம யுத்தமா, இது கோர யுத்தம் என்றார் பலராமர். உடனே பகவான் சொன்னார், அண்ணா கோவிச்சுக்காதீங்க, இந்த துரியோதனன் செய்திருக்கக்கூடிய அநீதிகள் எவ்வளவு தெரியுமா என்று வரிசையா பகவான் பட்டியல் போட்டு பலராமருடைய மனசை சமாதானப்படுத்தணும்னு நினைக்கிறார். பலராமர் சொன்னார், கிருஷ்ணா இதெல்லாம் என்கிட்ட சொல்லாதே, இதெல்லாம் மத்தவங்க எல்லார்கிட்டையும் போய் சொல், என்கிட்ட சொல்லாதே. என்னை பொறுத்த வரைக்கும் நீ நடத்தின யுத்தம் கோர யுத்தம் தான், நான் இதை மாத்திக்கவே மாட்டேன், என் மனசு இதை மாத்திக்காது. இந்த பீமன் இந்த உலகில் எல்லாராலும் பழிக்கப்படுவான், இப்படி ஒரு அதர்மமான யுத்தம் நடத்தினான் என்று சொல்லி இந்த கலப்பையை வச்சு பீமனுடைய தலையை தள்ள போன பலராமர் கிருஷ்ண பகவான் ஆசுவாசப்படுத்த அவர் புறப்பட்டு போறார். இவன் சமந்த பஞ்சகத்துல விழுந்து கிடந்தான். இவன் விழுந்த உடனே பீமன் பார்த்தா, நினைத்ததை சாதித்து விட்டோம், 18வது நாள் யுத்தத்தில் அதர்மத்தின் ஆணிவேரை போல இருந்த ராஜநாகத்தை வீழ்த்தி விட்டோம் என்று பீமன் எல்லாரும் புறப்படுங்கள் அந்த இடத்தை விட்டு என்றான். அந்த இடத்தை விட்டு எல்லாரும் புறப்படும் போது பகவான் பார்த்தார், 18வது நாள் யுத்தம் முடிந்தது என்று தன் பாஞ்சஜன்யத்தை மகிழ்ச்சியா ஊதுறார். அதர்மத்தின் ஆணிவேராக இருக்கப்பட்ட துரியோதனன் மாண்டான் என்று பகவான் பாஞ்சஜன்யத்தை முழக்கினார். பாண்டவர்கள் எல்லாம் அவரவர் இடத்திற்கு திரும்பி சென்றார்கள். சமந்த பஞ்சக மடுவுல கால் அருந்து அப்படி உள்ள கிடக்கிறான் பாருங்கள். அந்த சமந்த பஞ்சக மடுவுல உள்ள தண்ணீர் எல்லாம் ரத்தமயமா இருக்கு. தன்னந்தனியனாக கிடந்தான். இந்த கதையை வச்சு அடிச்சு சண்டை போட்டதுனால தலையெல்லாம் கலைந்து நெற்றியிலிருந்து குருதி கொட்ட கால் அறுபட்ட சூழ்நிலையில அப்படியே சமந்த பஞ்சகத்துல கிடந்தான். உள்ளே கிடந்தவன் நினைத்தான், எந்த மனிதனுக்கும் காலத்தோட அறிவு வேலை செய்ய வேண்டும். துரியோதனன் தன்னந்தனியனாக கிடக்கிறவன் நினைக்கிறான், எந்த மனிதனுக்கும் காலத்தோட அறிவு வேலை செய்ய வேண்டும். காலம் தவறி அறிவு வேலை செய்தால் அதனால் எந்த பயனும் ஏற்பட போவதில்லை. எத்தனை மகானுபாவர்கள், எவ்வளவு உத்தமர்கள், எத்தனை ஆச்சாரிய பெருமக்கள், என் நலனில் அக்கறை உடைய தர்மிஷ்டர்கள் எத்தனை பேர் என்னிடத்தில் சொன்னார்கள். அப்பொழுதெல்லாம் அதை கேட்க வேண்டும் என்று என் அறிவு நினைக்கவில்லையே. அதனால் அல்லவா சகல வகையையும் தனத்தையும் பொருளையும் தமரையும் மகவையும் இழந்து நான் தவிக்கிறேன் என்றான். தன்னந்தனியனா இருக்கும் போது அவன் மனசாட்சி பேசுகிறது, 100 பேர் எனக்கு அறிவுரை சொன்னார்கள், ஒருவர் சொன்னதை கூட நான் கேட்கவில்லையே என்றான். பெரியவர்களின் அறிவும் ஒத்தாசையும் வழிகாட்டுதலும் ஒரு மனிதனை நல்ல பாதையில் கொண்டு செல்லும் என்பதனால் காலத்தோடு கேட்டு பிழைத்துக் கொள் என்றார்கள். இந்த உலகம் என் மூலமாக இதை கற்றுக்கொள்ளட்டும் என்கிறான் துரியோதனன். என் மூலமாக இந்த உலகமானது இந்த படிப்பினையை கற்றுக்கொள்ளட்டும் என்று நினைத்துக் கொண்டு அப்படியே சமந்த பஞ்சகத்துல ரத்த வெள்ளத்துல கிடக்கிறான். செய்தி போனது அஸ்வத்தாமாவுக்கு. 18வது நாள் யுத்த களத்தில் பகவான் பஞ்சஜன்யத்தை ஊதுகிறார், ஆகவே துரியோதனன் வீழ்ந்து போனான் என்று செய்தி தெரிந்தவுடன் அவசர அவசரமாக அஸ்வத்தாமா ஓடோடி வருகிறான். கிருபரும் கிருதவர்மாவும் ஓடி வந்தார்கள். சஞ்சயன் ஓடி வந்தான். சமந்த பஞ்சக மடுக்கரையில் காலருந்த நிலையில் கிடக்கிறான். உயிர் மட்டும் ஊசலாடி கொண்டிருக்கிறது, தலையெல்லாம் கலைந்து கிடக்கிறது. அஸ்வத்தாமா பக்கத்துல வந்தான், சஞ்சயன் அருகில வந்தான். இந்த தலைமுடியெல்லாம் கோதி எடுத்து சரி செய்து அவன் முகத்தில் வழிந்த ரத்தத்தை எல்லாம் துடைத்து துரியோதனனை பார்த்து அஸ்வத்தாமா சொல்லுகிறான், இந்த மோசமான நிலையில் உன்னை பார்ப்பேன் என்று நான் கனவிலும் கருதவில்லையே, இப்படியா உன்னை பீமன் செய்தான் என்று சொல்லும் போது அந்த சமந்த பஞ்சகத்துல கடக்கிற துரியோதனன் சொன்னான் கிருப்பரை பார்த்து, என் உயிர் இன்னும் கொஞ்ச நேரம் இருக்குமோ இல்லையோ, சீக்கிரமா போய் ஒரு குவளையில் தண்ணீர் கொண்டு வாருங்கள். ஏதோ தாகசாந்தி பண்ணத்தான் தண்ணீர் கேட்கிறான் என்று நினைத்தார்கள். தண்ணீர் கொண்டு வாருங்கள் என்ற உடன் தண்ணீரை கொண்டு வந்தார் கிருப்பர். உடனே துரியோதனன் அந்த தண்ணீரை அஸ்வத்தாமனுடைய தலையில் விட்டு அவனை இனிமேல் எஞ்சி இருக்கிற படை கொஞ்சமா இருந்தாலும் அஸ்வத்தாமன் தான் இனிமேல் அதற்கு தலைவன் என்று அவனுக்கு அபிஷேகம் பண்ணுங்கள் என்றான். அஸ்வத்தாமா இந்த நேரத்திலுமா என்று சொல்லி அஸ்வத்தாமா கண்ணீர் வடிக்கிறான். நரியும் நாயும் அங்கும் இங்குமாக சமந்த பஞ்சகத்தை சுற்றி அலைந்து கொண்டிருக்கிறது. அப்பதான் சஞ்சயன் பக்கத்துல வந்து சொன்னா, இந்த அறிவுரையத்தான் துரியோதனா உனக்கு எல்லாரும் சொன்னாங்க. விறகு அடுக்கி வச்சிருக்காங்க பார், பெரிய குவியலா, அந்த விறகை எடுத்து நெருப்புல போட்டா அந்த நெருப்பு பிடிச்ச உடனே பத்திக்கும். அந்த விறகுக்குள்ள அக்னி இருக்கு. அந்த அக்னி இருப்பதனால் அந்த விறகை நெருப்போட சம்பந்தப்படுத்தாத வரைக்கும் நெருப்புனால அந்த விறகுனால ஒரு துன்பமும் கிடையாது. எப்ப நெருப்போட சம்பந்தப்படுத்திட்டோமோ அப்ப எரிஞ்சு சாம்பலா போயிடும். அத மாதிரிதான் தீமை. தீமை என்கிற நெருப்பானது மனதிற்குள் விறகுக்குள் தீயை போல கலந்து கொண்டிருக்கும் போதே முயற்சி செய்து அதை அழித்து விட வேண்டும். இல்லையானால் தீயவர்களாகிய அக்னியோடு சேர ஆரம்பிக்கும் போது விறகு எரிந்து சாம்பலானதைப் போல அனைவரும் அழிய வேண்டிய கட்டாயம் வந்துவிடும் என்பதை உன் வாழ்க்கை உணர்த்தி விட்டது பார்த்தாயா என்று சஞ்சயன் போய் ஆசுவாசப்படுத்துகிறான் துரியோதனனை. அவன் ஆசுவாசப்படுத்தி விட்டு கேட்டான், துரியோதனா, நீ இன்னும் சிறிது நேரத்தில் மாண்டு போக போகிற நிலையில் இருக்கிறாயே, இதை பார்க்கும் போது என் மனம் சஞ்சலப்படுகிறதே. உன் தகப்பனான திருதராஷ்டிரன் 100 குழந்தைகளுக்கு தகப்பனாக இருந்தும் கடைசியில் ஒரு குழந்தைகளும் இல்லாத நிலையில் துன்பத்தை சந்திக்க வேண்டிய நிலையில் இருக்கிறானே. தகப்பனுக்கு 100 குழந்தைகளாக நாங்கள் இருந்தோம். இந்த போருக்கு பிறகு ஒரு குழந்தையும் இல்லாதவனாக என் தகப்பன் ஆகி போனான். இனிமேலாவது தன் நெஞ்சுக்கு உகந்த தம்பியான பாண்டு புத்திரர்களோடு பகை இல்லாமல், போர் இல்லாமல், சண்டை இல்லாமல், பேதம் இல்லாமல் இணக்கமாக வாழும்படியாக நான் சொன்னதாய் போய் சொல் என்றார். இனிமேலாவது போரை மறந்து இணக்கமாக வாழும்படியாக நான் சொன்னேன் என்று சொல் என்று சொன்னான். அஸ்வத்தாமா தலையில தண்ணீரை விட்டு அபிஷேகம் பண்ண உடனே அவன் போனா, இந்த நிலைமைக்கு உன்னை ஆளாக்குன பாண்டவர்களை நான் சும்மா விட மாட்டேன், என்ன செய்வேன் என்று பார்.
அஸ்வத்தாமாவுடைய ஆத்திரம் தீரல, ஓடிய போனா நேரா. பொழுது இருட்டுகிற நிலை வந்தது. 18வது நாள் இரவு பொழுது இருட்டி கொண்டிருக்கிற நிலைமை. நேரா ஓடி போனவன் அந்த ராத்திரி நேரத்துல யுத்தம் முடிஞ்சு போச்சுன்னு எல்லாரும் நிம்மதியா பாண்டவர்களின் குழந்தைகள் திருஷ்டத்துய்ம்னன் எல்லாரும் பாசறையில நிம்மதியா படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. இந்த அஸ்வத்தாமா திட்டம் போட்டு போனா பாசறையில் தூங்கிக் கொண்டிருக்கிற பாண்டவ குமாரர்களை ஏதாவது பண்ணி துரியோதனன் மனதை சந்தோஷப்படுத்துவேன் என்று நினைத்துக் கொண்டு ஓடி போனவன் அந்த பாசறைக்கு பக்கத்துல ஒரு மரத்தடியில ராத்திரி நேரத்துல உட்கார்ந்து பார்க்கிறான். நல்ல இருட்டு நேரத்துல அந்த மரத்துக்கு மேல குடியிருக்கக்கூடிய காகங்களை ஒரு கோட்டான் இப்படியே பிச்சு பிச்சு தூர எரிகிறது. ஒரு கோட்டான் அந்த காகங்களை கழுத்து வேற இறகு வேற அப்படியே பித்து எடுத்து வீசுகிற காட்சியை பார்த்தான். அது அஸ்வத்தாமாவுக்கு மனசுக்குள்ள என்ன சொல்ற மாதிரி இருந்துச்சு, இந்த கோட்டான் எப்படி காகங்களை பிச்சு சித்திரவதை பண்ணுதோ இது மாதிரி பாசறைக்குள்ள போய் பாண்டவ குமாரர்களை எல்லாம் கொல்லு, இதுதான் துரியோதனனுக்கு நீ செய்ய வேண்டிய பிரதி உபகாரம். ஓடி நான் உள்ள பாசறைக்குள்ள போனவனுக்கு இருந்த கோபம், என் தகப்பனான துரோணனை கழுத்தை அறுத்து குடுமியை பிடித்து இழுத்து கழுத்தை அறுத்து கொன்றவனான திருஷ்டத்துய்ம்னன், அவனை சும்மா விட மாட்டேன்னு உள்ள போய் திருஷ்டத்துய்ம்னன் நிம்மதியா தூங்கிட்டு இருந்தான். எப்படி துரோணாச்சாரியாரின் சிரத்தை அறுத்தானோ அது போல திருஷ்டத்துய்ம்னனுடைய சிரத்தை அறுத்தான். அந்த சிரத்தை அறுத்து விட்டு அலறல் கேட்கிறது பாசறையில், யாரோ உள்ளே நுழைந்து திருஷ்டத்துய்ம்னனை கொன்று விட்டார்கள் என்று சொல்லுவதற்குள்ள பாண்டவர்களினுடைய குமாரர்கள் எல்லாம் வரிசையாக பாசறையில் படுத்திருந்தார்கள். போன வேகத்துல கோட்டான் காகத்தை கொன்ன மாதிரி பாண்டவ புத்திரர்களை எல்லாம் கொன்றான். அந்த இளம் குழந்தைகளை எல்லாம் கொன்றான் அஸ்வத்தாமன். எல்லாம் கொன்னு அந்த தலைகளை கொண்டுகிட்டு நேரா ஓடி வரான். எங்கன்னா சமந்த பஞ்சகத்தில் இருக்கிற துரியோதனம் பார்த்தா பரவாயில்ல, நம்ம அழிச்சவங்களை பழி வாங்கிட்டான்னு சந்தோஷப்படுவான்னு நினைச்சு கொண்டாந்தான். அவசர அவசரமாக கொண்டு வந்து திருஷ்டத்துய்ம்னனை கொன்று விட்டேன், இந்த சிரங்கள் எல்லாம் பாண்டவர்களின் குழந்தைகளின் தலைகள் அப்படின்னு வச்சா. துரியோதனன் இப்ப பெரிய மனமாற்றத்துல இருந்தா. அதனால்தானே அவன் சொன்னா, இனிமேலாவது நெஞ்சுக்கு உகந்த தம்பியின் குழந்தைகளோட போர் இல்லாம இணக்கமா வாழ சொல்லுன்னு சொன்னானே சஞ்சயன் இடத்துல. அப்பவே அவன் மனம் மாறிவிட்டது. இப்ப இந்த குழந்தைகளோட தலையை கொண்டாந்து வச்சுட்டு, நான் எவ்வளவு பெரிய காரியத்தை உனக்காக செய்தேன் பார்த்தாயா, பாண்டவ குலத்தையே அழித்து விட்டேன் என்றார்.
துரியோதன சந்தோஷப்படுவான்னு நினைச்சு சொன்னா, துரியோதனன் சொன்னா, அஸ்வத்தாமா, இவ்வளோ ஒரு அநியாயத்தை பண்ணிட்டேடா. என் பகையெல்லாம் பாண்டவர்களோட மட்டும்தானே, அந்த குல கொழுந்துகளோட இல்லையே. இளஞ்சிறார்களை கொல்வதற்கு உனக்கு எப்படி அடகா மனம் வந்தது? பாண்டவர்களின் குல கொழுந்துகளாக இருக்கிற இளஞ்சிறார்களை கொன்று விட்டாயே. இந்த குழந்தைகளின் திருமுகங்கள் எல்லாம் அவர்களது தந்தைமாரின் முகங்களைப் போல இருக்கிறதே, இதை பார்த்தா நான் மகிழ்ச்சி அடைவேன் என்று நினைத்தாய், ஒரு குலத்தையே வேறறுத்து விட்டாயே என்கிறான் துரியோதனன். அப்படியானால் அவன் மனநிலை எவ்வளவு மாறி போயிருந்தது பாருங்க. அவன் மனநிலை மாறி போச்சு. அஸ்வத்தாமா பக்கத்துல வந்து, இந்த நிலைமையில உன்னை பார்த்து என்னால் சகிக்க முடியவில்லை, அதனால் செய்தேன் என்றான். ஆவி பிரியறதுக்கு துரியோதனனுக்கு கொஞ்ச நேரம் இருக்கு. அஸ்வத்தாமா கேட்கிறான், துரியோதனா, உன் அருமந்த மனைவி பானுமதி இருக்கிறாளே, நீ கொஞ்ச நேரத்தில் ஆவி துறக்கப் போகிறாயே, உன் அருமந்த மனைவி பானுமதிக்கு ஏதாவது செய்தி சொல்லணுமான்னு கேட்டான். இந்த கேள்விக்கு துரியோதனன் ஒரு பதில் சொன்னான் பாருங்கள். துரியோதனனுடைய கதாபாத்திரத்தினுடைய ஒரு தனிப்பட்ட சிறப்பை உயர்த்தி காட்டுகிற ஒரு அபூர்வமான பதில். உன் மனைவிக்கு என்ன சொல்லணும் கேட்கிறான் அஸ்வத்தாமா. துரியோதனன் ஒரு பதில் சொன்னான். இங்க ராமாயணத்துல ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பெருமைகளை பட்டியல் போடும்போது தியாக பிரம்மம் பாடுகிறார், ஒக்க மாட்ட ஒக்க பான ஒக்க பத்னி என்று. ஒரு வில் ஒரு சொல் ஒரு இல், ஒரே மனைவியோட வாழ்ந்தவன் ஏகபத்தினி விரதன். ராமச்சந்திரமூர்த்தியினுடைய தலை சிறந்த பெருமை, பெரிய பெருமை அது. தகப்பன் தசரதனுக்கு 3 மனைவிமார் சட்டப்படி, கௌசலை, கைகேயி, சுமித்திரை, சட்டப்படி 3 மனைவிமார். அதுக்கு மேல நாம ராமாயணத்துல படிக்கிற 60,000 உரிமை மகளிர். அதனாலதான் ஜாகிரதையா சொன்ன, சட்டப்படி 3 பேர்.